வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. குரு பகவான் அதிசயமாக அதிசாரம் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மற்றொரு பெயர்ச்சியாகி பல வகையிலும் நற்பலன்களை செய்வது ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய அதிசயமாக இருக்காது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தனது உச்ச வீட்டையும் தனது நீச வீட்டிலிருந்து வேகமாக பெயர்ச்சியாவதை அதிசாரம் என்று சொல்வார்கள். அதிசாரம் என்றால் என்ன? குரு பகவான் தனது உச்ச வீட்டிற்கு செல்லும்போது, அதாவது மிதுன ராசியில் இருக்கும்போது கடக ராசி என்பது குரு பகவானுக்கு உச்ச வீடு. இந்த உச்ச வீட்டிற்கு செல்லும்போது மிகவும் வேகமாக ஓராண்டு ஒரு ராசியில் இருப்பதை தவிர்த்து மற்றொரு ராசிக்கு சில மாதங்களில் பெயர்ச்சி பெற்று அமர்ந்து விடுவார். இந்த அதிசய பெயர்ச்சியைத்தான் அதிசார பெயர்ச்சி என்று ஜோதிடர்களால் சொல்லப்பட்டு இருக்கிற ஒரு ரகசியம். இப்பொழுது பனிரெண்டு ராசி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு சில ராசிகளுக்கு நன்மையும் சில ராசிகளுக்கு கெடு பலன்களும் தந்து கொண்டிருப்பார். குரு பகவானுக்கு மிகவும் சிறந்த இடம், நற்பலன்களை செய்யக்கூடிய இடம் என்று ஒரு ராசியில் இருக்கும்போது அந்த ராசிக்கு, இப்போ மேச ராசின்னு எடுத்துக்குங்க, இல்லை ரிஷப ராசின்னு எடுத்துக்குங்க, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னின்னு எந்த ராசியை எடுத்துக்கொண்டாலும் அந்த ராசிக்கு இரண்டாம் ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நற்பலன்களை செய்வார். கிட்டத்தட்ட பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்தால் நற்பலன்களை தருவார் என்பதை நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நிறைய ஜோதிட பலன்கள் வருவதால் ஓரளவுக்கு இவர்களால் கற்றுக்கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் தெரியாதவர்களுக்கு சிறு விளக்கமாக சொல்வதுதான்.
பனிரெண்டு ராசிகளில் நீங்கள் எந்த ராசியாவது இருங்க, உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசி, அதாவது மேச ராசினா ரிஷபத்தில் இருக்கும்போது மேச ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். ரிஷப ராசினா மிதுன ராசியில் இருக்கும்போது, மிதுன ராசியில் குரு பகவான் பயிற்சி பெற்று அமரும்போது ரிஷப ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்கும். நீங்கள் மிதுன ராசின்னு எடுத்துக்குங்க. கடக ராசியில் குரு பகவான் அமரும்போது அற்புதமான பலன்களை அள்ளித் தருவார். நீங்கள் கடக ராசி என்றால் சிம்ம ராசியில் குரு பகவான் அமரும்போது மிகவும் நற்பலன்களை செய்வார். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியில் குரு பகவான் அமரும் போதும், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் ராசியில் குரு பகவான் அமரும் போதும், உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசியில் குரு பகவான் அமரும் போதும், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் ராசியில் குரு பகவான் அமரும் போதும், உங்கள் ராசிக்கு பதினோராம் ராசியில் குரு பகவான் அமரும் போதும் நற்பலன்கள் என்பது கட்டாயம் நடக்கும். இதில் ஒரு சந்தேகம் வரும், ஏழரை சனியாக இருக்குங்க, குரு பகவான் நல்லது செய்வாரா? அர்த்தாஷ்டம சனியாக இருக்குங்க, குரு பகவான் நல்லது செய்வாரா? கண்டக சனியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோம், நற்பலன்களை குரு பகவானால் செய்ய முடியுமா? அஷ்டம சனி ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது, குரு மாற்றம் என்பது நன்மைகளை செய்யுமா? குரு பகவான் குரு பகவானுக்கே மிகவும் சிறப்பான இடம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இரண்டு, ராசிக்கு ஐந்து, ராசிக்கு ஏழு, ராசிக்கு ஒன்பது, ராசிக்கு பதினொன்று, இந்த ஐந்து ராசிகளில் அமரும்போது அற்புதமான பலன்களை தருவார். அந்த நேரத்தில் சனியின் பாதிப்பு, சனி பகவான் செய்கின்ற கொடூர பலன்கள், சனி பகவான் தருகின்ற பொருளிழப்பு, நஷ்டம், வறுமை, தேவையில்லாத பிரச்சனைகள், மனக்குழப்பம், இது அனைத்திலிருந்தும் உங்களை காப்பாற்றுவார். சரி, இது குரு பகவான் தருகின்ற பலன். ஒருவேளை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு சந்தேகம் இருக்கும். குரு மாறிவிட்டாலே பிரச்சனைகள் அனைத்தும் மாறிவிடுமா? கட்டாயமாக மாறும். குரு பகவான் நல்ல இடங்களில் அமருகின்ற ஒரு வருஷம் சொல்ல முடியாது. எதற்காக ஒரு வருஷம் சொல்ல முடியாதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, குரு பகவான் பயிற்சி பெற்று அமருகின்ற சில மாதங்களிலே வக்கரமும் பெற்று விடுவார். இந்த வக்கரத்திற்கு முழுமையான காரணம் சூரிய பகவான். குரு பகவான் இருக்கின்ற ராசிகளிலிருந்து ஐந்தாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது குரு பகவான் வக்ரம் பெற்று விடுவார். அப்போது நல்லாவே போய்கிட்டு இருக்கும் நிலைமை, பிரச்சனை இருக்காது, பிரச்சனைகள் தீரும், கடன்கள் அடைபடும், கஷ்டங்கள் ஒழிந்து போகும். பல வகையிலும் நற்பலன்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது குரு பகவான் வக்ரம் பெற்றுவிட்டால் அப்படியே தலைகீழாக மாறிவிடும். ஒரு ஜோதிடத்தில் வந்து ஜாதகத்தை பார்த்து பலன்களை சொல்லுவது என்பது பல வகையிலும் ஒரு ரகசியமாகவே செயல்படக்கூடிய சில சூட்சமங்களை தெரிந்து கொண்டாலே போதுமானது. உங்களுக்கு நீங்களே ஜாதகத்தை பார்த்து பலன்களை அறிந்து ஓரளவுக்கு உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ள முடியும். எத்தனை வகையான ரகசியங்களை ஒரு ஜாதகத்தில் பார்க்கணும் தெரியுங்களா? லக்னம், லக்னாதிபதி. வெறும் லக்னத்தை பார்த்த உடனே இந்த ஜாதகம் மிக சிறப்பான பலன்களை தரப்போகுதுன்னு சொல்ல முடியாது. காரணம், சரா லக்னம் இருக்குது, சிரா லக்னம் இருக்குது, உபய லக்னம் இருக்குது. சரா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சரளமான நன்மைகள் நடக்கும் என்பது ஜோதிட விதி. சிரா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சரா லக்னத்தை விட மத்தியமை பலன்களை கொடுக்கும் என்பது ஜோதிட விதி. உபய லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மற்ற லக்கினத்தை விட சிறப்பான பலன்களை தர வேண்டும் என்பது ஜோதிட விதி. அது அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. சரா லக்னத்தில் பிறங்க இல்லை சிரா லக்னம் உபய லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அந்த லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். அந்த லக்னாதிபதி பலமாக இருந்தால்தான் அவர் செய்கின்ற அன அனைத்து செயல்களும் வெற்றிகளையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுக்கும். அப்படி லக்னத்தை பார்க்கணும், லக்னாதிபதியை பார்க்கணும், ராசியை பார்க்கணும், ராசி அதிபதியை பார்க்கணும், நட்சத்திரத்தை பார்க்கணும், நட்சத்திர அதிபதியை பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசியும் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது ஒவ்வொரு ராசியையும் ஒவ்வொரு பலன்களாக கண்டறிந்து அதற்கு பலன்களை சொல்வது என்பது வாழ்க்கையில் நாம் ஏற்கனவே நடந்தது என்ன, இப்போ நடந்துக்கிட்டு இருப்பது என்ன, அடுத்தது நடக்க போகிறது என்ன என்பதை முக்காலத்தையும் உணர்ந்து, முக்காலம் என்பது நடந்தது, நடப்பது, நடக்க போகிறது, இந்த மூன்றையும் உணர்ந்து அதற்கு பிறகு கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் எந்தெந்த ஸ்தான பலத்தில் அமர்ந்திருக்கிறது என்பதை தெளிவாக பார்த்து, அமர்ந்திருக்க அமர்ந்திருக்கின்ற கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்கிறதா, உச்சம் பெற்றிருக்கிறதா, கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்று அமர்ந்திருக்கிறதா, இது பகையா நீசமா, இது எப்பொழுது நன்மையை செய்யும் என்கின்ற பல வகையிலும் பல வகையான கணக்கிட்டு அதற்கு பிறகு அவர்களுக்கு பலன்களை சொல்லுவதுதான் பெரும் சவாலாக இருக்கும் ஜோதிடர்களுக்கு. குரு பகவான் நல்ல இடத்தில் அமரும்போது நீசம் பெற்ற கிரகத்தினுடைய தசாவோ, ஆறு எட்டில் அமர்ந்த கிரகங்களுடைய தசாவோ, அல்லது பகை பெற்ற கிரகத்தினுடைய தசாவாக நடந்து கொண்டிருந்தால் குரு பகவானால் பெரிதளவு நன்மைகளை செய்ய முடியாத சூழ்நிலையாக மாறிவிடும். இது ஜோதிடத்தை முழுமையாக கற்று ஜோதிடத்தை மற்றவர்களுக்கு பலன்களை சொல்வதற்குண்டான முழுமையான கிரக அமைப்புகள் தருகின்ற பலன்களாக சிறு விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, குரு பகவான் அதிசார பயிற்சி பெறுவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். இந்த அதிசார பயிற்சியில் மிக அற்புதமான பலன்களை பெறுவது என்பது சில ராசிகள். மற்ற ராசிகளுக்கு கஷ்டங்களாக இருந்தாலும் நஷ்டங்களாக இருந்தாலும் ஆண்டுதோறும் பயிற்சி பெறுவதால் இந்த வருஷம் கஷ்டமாக இருக்குங்களா, இந்த வருஷம் கஷ்டப்படுறீங்களா, இந்த வருஷம் துன்பப்படுறீங்களா, அடுத்த வருஷம் நல்லா இருக்கும். அடுத்த வருஷத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். சுபகிரகம் அனைத்து வகையான சுப நிகழ்ச்சிகளும் செய்து வெற்றிகளை தரக்கூடிய கிரகம் என்று சொன்னால் அது குரு பகவான் தான். குரு பகவானுக்கு நிகர் குரு பகவான் மட்டும்தான். ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் குரு பார்வைப்பட்டாலே கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினோராம் தேதி பயிற்சி பெற்றார். இந்த சிறிய மாத இடைவெளியில் ஐந்து மாதத்திலே பயிற்சி பெற்று நற்பலன்களை செய்வதற்குண்டான வழிகளை காட்டுவார். அந்த வகையில் குரு பகவான் பயிற்சி பெறுவது வருகின்ற எட்டாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. புதன்கிழமை பயிற்சி பெறுகின்ற இந்த குரு பகவான் மாலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கடகராசியில் அமர இருக்கிறார். இது வாக்கிய கணிதம். திருக்கணிதத்தில் இதைவிட ஒரு பதினஞ்சு நாள் முன்னதும் பின்னதுமாக இருக்குமே தவிர மாற்றங்கள் என்பது பெரிதளவு இருக்காது. ஆனால் திருக்கணிதத்தை பார்ப்பவர்களுக்கு சில குழப்பங்கள் ஏற்படும்.
நமது முன்னோர்கள் சொல்லியிருப்பது, வாக்கிய கணிதம் என்பது மனிதர்களுடைய இயல்பான வாழ்க்கைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது வாக்கிய கணிதம். திருநள்ளாறு சனி பகவானின் ஆலயத்திலிருந்து கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இது. திருக்கணிதம் என்பது அதனுடைய பலன்கள் அனைத்துமே கோயில்களுக்கும் ஆலயங்களுக்கும் அதில் நடக்கக்கூடிய அனைத்து வகையான சுப நிகழ்ச்சிகளுக்கும் பயன்படுத்தலாம் என்கின்ற ஒரு பெரிய ரகசியமான வார்த்தைகளே இருக்கிறது. அதற்குள்ளே போனால் பதிவின் நீளம் இன்னும் அதிகமாக மாறிவிடும். ஆகையால் குரு பகவான் பெயர்ச்சி என்பது வருகின்ற எட்டாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயிற்சி பெற்று விடுவார். இந்த இப்போ பயிற்சி ஆகிற இந்த குரு பகவானாவது ஒரு வருஷம் இருப்பாரா? திடீர் திடீர்னு மாறிக்கிட்டு இருந்தாக்கா மனுஷனுடைய மனசு ரொம்ப கஷ்டப்படுதே அப்படி என்கின்ற கேள்வி கட்டாயமாக இருக்கும். இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ராசிகள் எது? நல்லா பார்த்தீங்கன்னாக்கா மிதுன ராசி கடுமையான கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து கொண்டிருப்பது. காரணம், ஏற்கனவே பனிரெண்டாம் ராசியில் இருந்தார். பல வகையிலும் விரயம், ஆனால் சுப விரயம். சுப விரயம் என்றால் விரயத்தில் என்ன சுபம் அசுபம் கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவானோ ராகு பகவானோ கேது பகவானோ சூரிய பகவானோ செவ்வாய் பகவானோ என்று சொல்லக்கூடிய பாவ கிரகங்கள் பனிரெண்டில் இருந்தால் நாம் விரயம் என்பது திரும்பவும் பெற முடியாத அளவுக்கு கடினமான விரயமாக இருக்கும். இதுவே குரு, புதன், சுக்கிரன், சந்திரனாக இருந்தால் நீங்கள் இழந்ததை மறுபடியும் பெறலாம் என்பதுதான் சுபகிரகம் பாவகிரகம் என்று ஜோதிட ரகசியங்களில் மறைத்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அர்த்தம். அப்படி இருக்கும்போது மிதுன ராசியான உங்களுக்கு பனிரெண்டில் இருந்தார், பல வகையிலும் விரயங்களை தந்திருப்பார். இப்பொழுது ஜென்ம ராசியில் இருக்கிறார். ஜென்மத்தில் குரு பகவான் அமருகின்ற காலம் வனவாசம், அலைச்சல், மன உளைச்சல், தேவையில்லாத குழப்பம், பண விரயம், சிறிய வேலையை கூட கடுமையாக உழைத்து அதிகப்படியாக கஷ்டப்பட்டு நீங்கள் செய்தாலும் பெரிதளவு நன்மைகள் இருக்காது. ஆனால் நன்மையே இருக்காது என்று சொல்லிவிட முடியாது. காரணம், குரு பகவான் இருக்கின்ற இடம் பாதகமாக இருந்தாலும் பார்க்கின்ற பார்வையில் நன்மைகள் இருக்கும். உங்களுக்கு விரயத்தால் நன்மைகள் நடந்ததை உங்களால் வந்து அதை கண்டு உணர முடியாது. இதற்குண்டான பலன்கள் என்பது குரு மாற்றம் உச்சம் பெற்ற கடகராசியில் அமரும்போது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுத்து விடுவார். அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு இப்பொழுது நற்பலன்கள் நடக்க போகிறதுன்னு சொல்லவே முடியாது. காரணம், பனிரெண்டில் இருக்கிறார், ஜென்ம ராசிக்கு வரப்போகிறார். ஆனால் அஷ்டம சனி விலகி இருப்பதால் கஷ்டங்கள் சிறிது இருக்கும். குருவினுடைய பலம் இல்லாததால் பொறுமையாக இருங்க. ராகு சரியில்லை, கேது சரியில்லை. சிம்ம ராசிக்கு சோதனை காலம் ஆரம்பமாக போகிறதுன்னு தான் சொல்லணும். காரணம், பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் விலகி உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் அமரப்போகிறார். மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் சிம்மம். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்திலிருந்து தேவையில்லாத பல வகையிலும் சிக்கல்களை கொடுத்து வந்த குரு பகவான் உச்சம் பெற்று பதினோராம் ராசியில் அமருவது அதிர்ஷ்டத்தினுடைய உச்சத்துக்கு கொண்டு செல்லும் சொல்லலாம். அதிர்ஷ்டத்தினுடைய உச்சத்துக்குன்னா திடீர்னு கோட்டீஸ்வரன் ஆயிடுவேனா, பங்களா, காரு, சொத்து, வெளிநாட்டு பயணம் இதெல்லாம் வந்து கிடைச்சிடுமான்னு கேட்டிங்கனாக்கா அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா தான் முடிவு பண்ணணும். சொல்கிற நான் நற்பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு சொல்லிடலாம். நற்பலன்கள் மட்டும்தான் கிடைக்க போகிறதுன்னு தாராளமாக சொல்லிடலாம். அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டக்காரர்கள் தான். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு பத்தில் வருவார். இன்னும் எந்த நன்மையும் செய்யலை. ராசிக்கு பத்துக்கு இவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டு போகிறாரா அப்படின்ற கேள்வி வரும். செய்வார். இன்னும் உங்களுக்கு தொண்ணூறு நாள் டைம் இருக்குது. அதற்குள்ளே உங்களுடைய மன நிறைவடைகின்ற அளவுக்கு கட்டாயமாக செய்வார். ஆனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு மன நிறைவு இல்லாமல் போவதற்கு காரணம் கிரகங்கள் வக்கரம் பெற்று இருப்பது தான். ஆனால் நன்மைகள் நடக்கும், பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகி போகும். குரு பகவானே பத்தாம் இடத்திற்கு வந்தாலும் கவலை இல்லை உங்களுக்கு. கேது பதினொன்றில் இருக்கிறார், சனி பகவானும் பலமாக இருக்கிறார். பெருசா பாதகம் சொல்ல முடியாது, இருந்தாலும் சிறு தடைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அடுத்தது விருச்சக ராசி. எட்டாம் இடத்தில் படாத பாடை படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய குரு பகவான். பல வகையிலும் இன்னல்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் அமருவது பாக்கியஸ்தானம். உங்களுக்கு யோகாதிபதி. பல வகையான நன்மைகள் நடப்பதற்குண்டான வழிகள் அருகிலே இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு நாள் பொறுமையாக இருங்க, பல வகையில் நன்மைகள் நடக்கும். அடுத்தது தனுசு ராசி. சோதனைகள் என்பது வாழ்க்கையில் கிரகங்கள் மாறும்போது மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். உங்களையும் மறந்து உங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது கனவா நினைவான்னு தெரியாமல் பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்ந்திருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளும் சரி, செய்கின்ற செயல்களும் சரி, அனைத்து வகையிலும் சிறப்பான பலன்களை கொடுத்து கொண்டிருப்பார். அது தசா நல்லா இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதிகமான நற்பலன்கள் செய்வார். ஆனால் குரு பகவான் மாற்றம் பெற்று அமருவது கடகராசியில். கடகராசி என்பது உங்களுக்கு ஜென்ம பகை. ஜென்ம பகையில் உச்சம் பெற்று அமருவதால் மிக மிக விழிப்புடன் இருக்க வேண்டும் தனுசு ராசி. ராகு கேதுக்கள் தான் பலமாக இருக்காங்களே, உண்மைதான். ராகு கேதுக்கள் பலமாக இருக்கிறாங்க. மூன்று கிரகங்கள் இப்பொழுது சாதகம். அதற்கு பிறகு ராகு கேதுக்கள் சாதகம், குருவும் சனியும் பாதகம். மிக கவனமாக இருந்துக்குங்க. இப்போ வரக்கூடியதோ நடக்கக்கூடியதோ உங்களுடைய நலனுக்காக செய்து வெற்றி பெறுங்க. அடுத்தது மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு திடீர் பின்னடைவை தந்து வந்த குரு பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டாம் முறையாக பயிற்சி பெறுவதால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலிகளாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயமாக மகரத்துக்கு கிடைக்கும். மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னா கேட்டிங்கனாக்கா உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசியில் உச்சம் பெற்று அமருவது. உச்சம் என்றால் நூறு சதவீதம் நற்பலன்களை செய்ய வேண்டும். ஜாதகத்தில் தசா நன்றாக இருந்தால் சொல்லி அடிக்கிறதுல நீங்கள் தான் வின்னராக இருக்கலாம். காரணம், ராகு கேது சரியில்லையே, குரு பகவான் பலம் இருந்தாலே போதும், மற்ற கிரகங்கள் எந்த பாதகமாக இருந்தாலும் அதை அனைத்துமே தவிடு பொடியாகி உங்களுக்கு நற்பலன்களை செய்ய ஆரம்பிச்சு விடும். உங்களுக்கு தசா நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு சில குழப்பங்கள் ஏற்படும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று அமருவது சிறு பாதகம். அது கூட பெரிதளவு பாதகம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா பாதகம் என்று சொல்லிவிட்டாலே தசாவை பார்க்காம சொல்லக்கூடாது. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து யோக தசாவாக நடந்து கொண்டு இருந்தால் பெரிய பாதகமாக இருக்காது, சிறு பாதகமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஆறாம் இடத்தில் குரு பகவான் அமருவது என்பது நோய், கடன், பகை, எதிர்ப்புக்கள், ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஸ்தானங்கள் பலம் பெறுவதால் சற்று உடல் நலத்தில் பாதிப்போம், செய்யும் தொழிலில் பல வகையான சிக்கல்களும் மனக்குழப்பங்களும் தரும். மிக கவனமாக இருந்தது. அடுத்தது இதுதான் முக்கியமான ராசி, மீனராசி. மீனராசிக்காரங்க சொல்ல முடியாத துன்பங்களை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிரகங்கள் மாற்றம் பெற்று மிக சிறப்பான பலன்களை அடைவதற்குண்டான வழியும் வாய்ப்புகளும் கட்டாயமாக இருக்குது. மீனராசிக்காரங்க எப்பவுமே பாவங்க, பாவம் சொல்ல முடியாது. எதையுமே இரட்டை வார்த்தைகளில் பேசி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய மிக சாமர்த்தியமான ராசின்னு தான் இந்த மீனராசியை சொல்லணும். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, மனசுக்குள்ளே போடுற கணக்கு என்பது ஒன்றாக இருக்கும், பேசுகின்ற வார்த்தை வேறுபட்டதாக இருக்கும். இதற்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னாக்கா, மிகவும் விழிப்புடன் இருப்பதாக அவங்களுக்குள்ளே வந்து ஒரு கணக்கு போடுவாங்க. நாம் இதை செய்கிறோம், ஒருவேளை செய்தது தவறிவிட்டால் இவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க இல்லையா, அதனால் இதில் நம்ம தவற விட்டாலும் அதில் நாம் வெற்றி பெறணும் என்கின்ற இரட்டை மனம். இந்த இரட்டை மனம் என்பது ஒரு சில ராசிகளுக்கு தான் அப்படி இருக்கும். எந்தெந்த ராசின்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த மீன ராசி, மிதுன ராசி, துலாம் ராசி, அடுத்தது மகர ராசியை கூட சொல்லிடலாம். ஆனால் அவங்க யாரால் கெட்டாங்கன்னா தன்னுடைய வாயால் கெட்டாங்கன்ற பேர் மட்டும்தான் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வரும். அப்படி எது செய்தாலும் அதற்கு தவறிவிட்டால் இதை செய்ய வேண்டும் என்பதை ஒரு கணக்கிட்டு செய்யக்கூடிய இந்த மீன ராசிக்காரர்களுக்கு குரு மாற்றம் என்பது பல வகையில் நன்மைகளை செய்யும். சாதாரணமாக கஷ்டமாக பட்டுக்கிட்டு இருக்கீங்க மீன ராசிக்காரங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ராசிக்கு மூன்றில் நாம் ஏன் தான் இந்த வேலையை செய்தோமோன்ற அளவுக்கு உங்களுக்கு மனக்கசப்பு. அடுத்தது இப்பொழுது ராசிக்கு நான்கில் செய்கிற தொழிலில் வருமானம் என்பதே சுத்தமாக இருக்காது. குடும்பத்தில் பல வகையான சிக்கல்கள், இதை செய்து முடிக்கலான்றதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். இப்படியெல்லாம் பாதகங்களை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு நாளுமே கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் உங்களை தேடி வரப்போகிறது, உங்களை நாடி வரப்போகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமருகின்ற குரு பகவான் உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதினால் உங்களுக்கு பல வகையில் நன்மைகளை செய்து விடுவார். அது மட்டுமில்லை, பல மாதங்களாக அல்லது சில வருடங்களாக எது தொட்டாலும் வேலைங்களை என்னதான் ஆச்சுன்னே தெரியலன்னு சொல்லி மனசுக்குள்ள குழப்பங்களையும் பல வகையான சிக்கல்களையும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மீனராசிக்காரர்களுக்கு எடுப்பதெல்லாம் வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் கிரகங்கள் அமரப்போகிறது. குரு பகவான் மிகவும் சாதகமாக அமர்ந்து நற்பலன்களை செய்ய போகிறார்.
பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கும் பலன்களை பார்ப்பதற்கு முன்பதாக ராசி பலனை பாருங்கள். உங்களுக்கு லட்சாதிபதி யோகம் வரட்டும், கோட்டீஸ்வர யோகம் வரட்டும், திடீர் பணக்கார ஆகுங்க, திடீர்னு நீங்கள் பல வகையில் முன்னேற்றம் அடையுங்க. இதற்கு காரணம் கிரக மாற்றங்கள் என்பது பாதி பலன் தான். மீதி பலன் என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தசாபலம்தான் ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வெற்றியும், பாதகமாக அமர்ந்தால் தோல்வியும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி. அந்த சக்தியை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் நல்ல நிலையில் இருந்துவிட்டால் ஏழரை சனியை பற்றி பயப்படாதீங்க, அஷ்டம சனியை பற்றி பயப்படாதீங்க, குருவை பற்றி பய பயப்படாதீங்க, ராகு கேதுவை பற்றி பயப்படாதீங்க. வாழ்க்கையில் சிறப்பான பலன்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது சில பிரச்சனைகள் வந்து போகிறது என்பதை மட்டும் உணர்ந்தாலே போதுமானது. சரி, பதிவின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அடுத்தது வந்து கேட்டிங்கன்னாக்கா பனிரெண்டு ராசிகளில் நற்பலன்களை அதிகம் பெறக்கூடிய ராசிகள், அதற்கு அடுத்தது பாதக பலன்களை எப்படி தரப்போகிறதுன்றது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி விளக்கமாக பார்த்து விடலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.